கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் யோனா ரெண்டு ரெண்டு. என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். அல்லேலூயா. இங்கே யோனா ஆண்டவர் சொன்னார், நினிவே பட்டணத்துக்கு போக சொன்னார். நினிவே பட்டணத்துக்கு போயிட்டு இதுக்கு விரோதமாக பிரசங்கம் பண்ணுன்னு சொல்லி. ஆனால் யோனா நினிவேக்கு போகாமல் தர்சீசுக்கு போகிறார். தர்சீசுக்கு போகும்போது கடல் கொந்தளிப்பு, கப்பல் மூழ்கும்படியான ஒரு ஆபத்தான சூழ்நிலை, இக்கட்டான நேரம். மாலுமி எல்லாரையும் அவங்கவுங்க கடவுளை வணங்கி சொல்கிறாரு. அப்படி பார்த்துட்டு வரும்போது கப்பலின் அடித்தட்டில் யோனா தூங்கிக்கிட்டு வர்றாரு. கேட்குறாரு, நீ எந்த ஊர், எங்கேருந்து வர, கப்பலுக்கு இவ்வளோ ஆபத்து இருக்குதே தெரியாதா சொல்லி பேசிட்டு வரும்போது யோனா சொன்னார், சீட்டு குலுக்கி போடுங்க, சீட்டு யார் பேருக்கு விழுதோ அவரை தூக்கி க கடலில் போட்டுடுங்க, கடல் அமைதியாகிடும், கப்பல் பயணம் லேசாக இருக்குன்னு சொல்லி. அதே போல் சீட்டு குலுக்கி போட்டாங்க, யோனா பேருக்கு சீட்டு விழுந்தது. யோனாவை தூக்கி கடலில் போட்டாங்க. கர்த்தர் பெரிய மீனை யோனாவுக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தார். அந்த மீன் வயிற்றில் மூன்று நாள் இருந்தார். அந்த மீன் வயிற்றுலேருந்து தான் ஜெபம் பண்ணுறார். நெருக்கத்திலே கர்த்தரை கூப்பிட்டேன்னு சொல்லி சொல்கிறார். அப்படி கூப்பிடும்போது தான் யோனாவுடைய சத்தத்தை கேட்டு ஜெபத்தை கேட்டு கர்த்தர் பதில் கொடுக்கிறார். அங்கே அந்த யோனா ரெண்டாம் அதிகாரம் முடிக்கும்போது பார்க்குறோம், கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையில் கக்கிவிட்டு சொல்லி. ஆகவே நம்முடைய நெருக்கத்தில், நம்முடைய கஷ்டத்தில், நம்முடைய ஆபத்தில் நாம கூட யோனாவை போல் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட கற்றுக்கொள்ள வேண்டும். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் சொல்லி ஆண்டவர் ஏற்கனவே நமக்கு சங்கீதக்காரர் மூலமாய் அறிவிச்சிருக்கிறார். ஆகவே அவரை நோக்கி கூப்பிடுவோம், விடுதலை பெற்றுக்கொள்வோம். தொடர்ந்து நம்மை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல ஆண்டவரே ஆறுதலான உற்சாகமான அந்த வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் வெற்றி நடைபோட உதவி செய்யும், பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.